Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி டேவே சூப்பரான மழையோடு தான் ஸ்டார்ட் ஆச்சு. இன்னுமே வந்து மழை வந்துட்டு தாங்க இருக்குது. ஸோ அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நல்லா காரசாரமாக வந்து ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ மார்னிங்கே பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ என்ன மீன் அப்படின்னா இது வந்து இங்கிலீஷில் வந்து Emperor fish அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விலை மீன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபிஷ் தான். ஸோ கொஞ்சம் ஃபிஷ்ஷை எடுத்து மேரினேட் பண்ணிவிட்டு நான் ஃபிஷ் ஃப்ரைக்காக கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு குழம்புக்காக நான் வந்து வச்சாச்சு. ஸோ குழம்புக்கு பார்த்திங்கன்னா தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து வெங்காயம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்திங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் வந்து பெரிய வெங்காயமே எடுத்து நல்லா ஃபைனாக வந்து சாப் பண்ணிக்க போகிறேன். அடுத்தது வந்து தக்காளி வந்து நாலு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி தேங்காயெலாம் எதுவுமே ஊற்றி போ பண்ண போகிறது கிடையாது. ஸோ நாலு பெரிய சைஸ் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு புளி வந்து நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ பேனில் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம வெந்தயம் சேர்க்கணும். இன்றைக்கி எங்கள் வீ என்கிட்ட வந்து வெந்தயம் இல்லை, குக் பண்ணும்போது தான் வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் வெந்தயம் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். பட் வெந்தயம் கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு இடித்து போட்டிருக்கேன். ஸோ தோலோடையே நீங்கள் போட்டுக்கோங்க, அதுவே இன்னும் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சாப் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாம். ஸோ இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம சாப் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்து நல்லாவே வந்து வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வந்து மேஷ் ஆகி குக்காகி வர சமயத்தில் இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கொரியண்டர் பவுடர், கொத்தமல்லி பொடி, அதுக்கப்புறமா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃபிஷ் கறி மசாலா வச்சுருந்தேன். ஸோ அது சேர்த்துட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம குழம்புக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஸோ இது தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து கொதிக்கணும். தேவைப்பட்டால் இப்போவே வந்து நீங்கள் சால்ட் செக் பண்ணிக்கோங்க. இனி நம்ம ஃபிஷ் போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து குழம்பு மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் கரெக்டாக வந்து சால்ட் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து புளி தண்ணி ஊற்றி ஊற்ற போகிறோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நான் வந்து உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நான் விட்டுட்டேன். ஸோ அப்படி விட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க. ஸோ எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம புளி எடுத்திருந்தோம் இல்லையா, ஸோ எடுத்திருந்த புளியை கரைச்சி நம்ம வந்து குழம்புல வந்து ஊற்றிக்கலாம்.
ஸோ
இன்றைக்கி புளி பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை லெமன் சைஸ் அளவுக்கு புளி நான் எடுத்திருக்கேன். நான் குவான்டிட்டி கம்மியாக தான் வைக்க போகிறேன். ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது.
ஸோ ஒரு பாதி லெமன் சைஸ் அளவுக்கு நீங்கள் வந்து புளி எடுத்துகிட்டு ஊற வச்சுக்கலாம். ஸோ நல்லா வந்து இதெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஃபிஷ்ஷை வந்து ஒன் பை ஒன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மேலே மேலே சேர்க்காம நல்லா டிஸ்டன்ஸ் விட்டு டிஸ்டன்ஸ் விட்டு நீங்கள் சேர்த்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து மீடியமில் குக் பண்ணிக்கோ. மீடியமில் வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு டூ மினிட்ஸில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி. சைடில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரையும் போட்டுட்ருக்கேன். பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் மசாலா கம்மியாக வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மீன் குழம்பு, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.